ஆஹா, என்ன ஒரு இனிமையான காலை பொழுது! பா, எவ்வளவு நல்லா இருக்கு இந்த பொழுது. ஆ, தூங்க அவ்வளோ நல்லா இருக்கு. ஐயோ, யாராவது? அம்மா போச்சா, என்னை யார கொல்ல பாக்குறாங்க? யாராவது? ஐயோ, என்னை காப்பாத்துங்க, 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 காப்பாத்துங்க.
நேரத்துல வந்து தூங்குயாடா? ஓடி போடும் மரியாதையா. அப்பா, குடும்பத்தோட தூங்குறது எவ்வளவு நல்லா இருக்கு. என் சிங்க குட்டி எங்க? ஒரு தொங்குல என்ன ஒரு சத்தமா இருக்கு? என்னடா இது? மண்ணா ஆடுது தரையில இருந்து. ஏய், என்னாச்சியே மண்ணு உனக்கு? ஐயோ, மண்ணுக்குள்ள நீ வருதுடா. போச்சுடா, ஓடுங்கடா, ஓடுங்கடா, ஏ ஓடுங்கடா. பன்னி பயலை, உன்னை இருடி நான் வச்சுக்கிறேன். ஐயோ, என் கூட்டமே ஓடுது.
உனக்கு இது தேவைதான்டா. அன்னைக்கு என்ன நீ பயமுறுத்த அடிச்சா சப்பு சப்புன்னு.
ம், இருடா பண்ணி, உன்னை நான் சும்மா விட மாட்டேன். இன்னைக்கு உன்னைய புடிச்சு என் குடும்பத்துக்கே போட்டுவேன் பரையலா.
அண்ணே, முதுக புடிச்சு பாரு. ஓடிட்டேல.
எங்கடா போ போற? இருளா, இன்னைக்கு உன்னை புடிச்சு எங்க வீட்டுல கொண்டு போய் வச்சு உன்னை குருவா ஆக்கல நானு.
முடிஞ்சா புடிச்சு பாருடா, ஓடிடுவேன் நாங்களாம். ஐயோ, என்ன துரத்திட்டு வந்துட்டியா? ஐயோ போச்சுடா. அது எங்கடோ போகுது வண்டி. அச்சே, விழுந்துட்டேனே.
உனக்கு அது தேவைதான் தானல்லா.
மாயா பேசுறவா. ஐயோ ஐயோ ஐயோ, என் வண்டி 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 வண்டி, எங்கடா நான் போறேன்? ஐயோ இருடா, இந்த வண்டி சரி பண்ணிட்டு வந்து உன்னை நான் பாத்துக்கிறேன். என்னைய வா நீ கீழே தள்ளி விட்டா? இன்னைக்கு உனக்கு இருக்கு. நீ பண்ண வேலைக்கு ஞாபகம் அனுபவிச்சு, அதுக்கு நீ என்னை எப்படிலாம் பண்றியே?
முடிஞ்ச வாடா பத்துக்கலாம். இன்னைக்கு பாப்போம் நீயா நானான்னு. ஆ பா, ஓடிட்டு வந்த டயர்டா இருக்கு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம். ஆய வரான் நான் பாப்போம். வந்தா இன்னைக்கு சாப்பாட்டுக்காச்சு.
இந்த வரண்டா சிங்கமே, என்னைய வா நீ கீழே தள்ளுற. இந்த வரேன், என் கண்ணோட வர்றேன்.
இன்னொரு ஆய்த்தான் அது நீளத்துக்கு இருக்கு. இன்னொரு ஆயுது.
இப்ப வர்றி மாப்பிள்ள, உன் காரோட நிலைமைய. என்னோட ஆச்சு என் காருக்கு? ரெண்டா கொடுத்தேன், வச்சு விளாடு. ஐயோ, உனக்கு இது தேவைதான். நல்லா வச்சு விளாடு தொப்பு சம்மாவா.
மக்களே.
கொஞ்சம் என் சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.